டிஎன்பிஎஸ்சி குரூப் 4 தேர்வு முடிவடைந்த நிலையில் காலிப்பணி இடங்களை அதிகரிக்க வேண்டும் என்ற தேர்வுகளின் கோரிக்கை வலுத்து வருகிறது இது குறித்து விளக்குகிறது இந்த செய்தித் தொகுப்பு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளிலேயே அதிக பணியிடங்களை நிரப்பும் தேர்வு குரூப் போர் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி மட்டுமே அடிப்படை கல்வித் தகுதி என்பதாலும் அதிகமானோர் விண்ணப்பிக்கும் தேர்வாக குரூப் போர் நீடித்து வருகிறது ஆனால் இந்த முறை குரூப் போர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளியான போது மூன்றாயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்து காலி பணியிடங்கள் மட்டுமே அறிவிக்கப்பட்டன கடந்த முறை போல பிற்சேர்ப்பில் கூடுதல் பணியிடங்கள் சேர்க்கப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எழுநூற்றி இருபத்தேழு பணியிடங்கள் மட்டுமே சேர்க்கப்பட்டன நாங்களும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாக வந்துட்டு இதை நம்பி நாங்கள் படிச்சுட்டு இருக்கோம் இவங்க டிபார்ட்மெண்ட்டு அதிகமானதை இணைச்சிருக்குன்னு சொல்கிறாங்க ஆனால் வேக்கன்சியும் கம்மியாக கொடுக்குறனால வந்துட்டு அந்த பார்டரில் இருக்கிற பசங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாதிக்கப்படுறாங்க கொஞ்சம் இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு ஒரு த்ரீ தௌசண்ட் ஃபோர் தௌசண்ட் இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா பயனடைவாங்க முந்தைய குரூப் ஃபோர் தேர்வுகளை விட இந்த முறை தேர்வும் கடினமாக இருந்ததால் வழக்கத்தை விட குறைவான மதிப்பெண்களை பெற முடிந்தது என்றும் தரவரிசையில் முன்னணியில் இருந்தாலும் குறைவான பணியிடங்களால் பணி பெற முடியாமல் போவதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர் தேர்வர்கள் வெறும் அரை மார்க் இருந்துச்சுன்னா வந்து கண்டிப்பா அந்த வேலைக்கு போறோம் அப்படிங்கறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் பேர் இருக்காங்க வெறும் நாலாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு வேக்கெண்ட் தான் கொடுத்துருக்காங்க இது ரொம்பவே சொற்பம் கடந்த பதினஞ்சு இருபது வருஷம் டிஎன்பிசி வரலாற்றிலே பாத்தீங்கன்னா இந்த தடவை குரூப் ஃபோருக்கு ரொம்ப கம்மியா வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க இந்த வேக்கண்ட் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணாங்க அதாவது வருவாய்த்துறையா இருக்கட்டும் பத்திரப்பதி துறையா இருக்கட்டும் இது மாதிரி நிறைய டிபார்ட்மெண்ட்ல வந்துட்டு வேக்கண்ட் இருக்கு வேலையும் வேலை பழவு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால நான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் சொல்லி கேள்விப்பட்டுக்கிறோம் அரசு வேலை மீது ஆர்வம் கொண்டு தயாராகுபவர்களை சோர்வடைய செய்யும் விதமாக இது அமைந்திருப்பதாகவும் தேர்வர்கள் கூறுகின்றனர் கடந்த ஒரு ரெண்டு வருஷமா வந்துட்டு வேலை எல்லாம் வேலை எல்லாம் விட்டுட்டு ஃபுல் டைம் தான் படிச்சுட்டு இருக்கோம் இப்போ என்னன்னா இந்த போஸ்டிங்காக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து வந்து இதை நம்பி படிக்காதவங்களையும் வந்துட்டு நம்ம வேணாம் வேற வேலை தான் பாருங்க ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கஷ்டப்பட்டாலும் அதுக்கான எதுவுமே இல்லை அப்படின்ற ஒரு நிலைமை தான் இருக்குது பின்னாடி வரவங்க ரொம்ப பயப்படுறாங்க முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் கூட இதை நம்பி படிச்சுட்டு அதுக்கப்புறம் ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டு இந்த ஃபீல்டை விட்டு போகிறவங்களும் இதுக்கப்புறம் அவங்க மனநிலைமையெல்லாம் பார்த்தா ரொம்ப பாவமா இருக்கு நம்மளுக்கு இது குறித்து டிஎன்பிஎஸ்சி தரப்பில் கேட்டபோது ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு நடத்தப்படுவதால் ஆண்டு சராசரியுடன் ஒப்பிடும்போது குறைவான காலியிடங்களாக இவற்றை கருத முடியாது என்று கூறுகின்றனர் எனினும் அரசு துறைகள் கூடுதல் காலியிடங்களை ஒப்படைக்கும் பட்சத்தில் அவையும் உடனடியாக சேர்க்கப்படும் என்று அதிகாரிகள் விளக்கம் அளித்தனர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் எட்டாயிரம் பணியிடங்களுக்கு இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்த நிலையில் இரண்டாயிரத்தி ஏழாயிரம் பணியிடங்களுக்கு இருபத்தி இரண்டு லட்சம் பேர் விண்ணப்பித்தனர் இதன் மூலம் கூடுதல் பணியிடங்களை உருவாக்க வேண்டிய அவசியம் அரசுக்கு ஏற்பட்டுள்ளது என்பதை மறுக்க முடியாது செய்திகளுக்காக தேனி செய்தியாளர் பழனிக்குமார்